வணக்கம். பழனி விநாயகர் ஜோதிடர் எம்பி aranganathan, Gajamugan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகர் ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று புலிப்பாணி பாடல்களுக்கு விளக்கம் கொடுத்துட்டு வர்றோம். புலிப்பாணி பாடல்கள் முந்நூறு, முந்நூறும் எண்ணூறு எட்டாயிரத்துக்கு சமம். மற்ற ஜோதிட நூல்கள் நிறைய கருத்துக்களை சொல்லியிருந்தாலும் புலிப்பாணியுடைய முந்நூறு பாடல்களில் அனைத்தையும் அடக்கிட்டார். அதை நீங்கள் முழு மூச்சாக படித்தால் முழு ஜோதிடர் ஆக முடியும். அதை தற்கால நிலையறிந்து நீங்கள் இணைத்தீர்கள் என்றால், ஆராய்ச்சி செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக புலிப்பாணி ஜோதிடம் உங்களுக்கு புகழை தரும், உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தும், உங்களுடைய ஜோதிட திறமையை புலிப்பாணி உடனிருந்து வளர்த்துவார். அந்த அடிப்படையில் இன்று புலிப்பாணி செய்யுள் ஐம்பத்தி அஞ்சு கொடி மாலை மச்சத்தை பற்றி பாடியிருக்கார். ஒரு குழந்தை பிறக்கிறப்ப கொடி சுற்றி பிறக்கிறதா, மாலை சுற்றி பிறக்கிறதா, மச்சத்தோட பிறக்குதா, எப்படி பிறக்கும் அப்படின்னு நம்ம புலிப்பாணி அவருடைய பாணியில் சொல்லியிருக்கார். கூரப்பா குருவோடு வெய்யோன் பாம்பு கொற்றவனே குருமனையில் கூடி நிற்க சீரப்பா ஜென்மனுக்கு தோஷமில்லை. செப்புகிறேன் கொடிமாலை விழுகாதப்பா ஆரப்பா அங்கத்தில் மச்சம் உண்டு. அப்பனே அரவனோடு அனலன் சேர கூரப்பா கொடிமாலை மச்சம் உண்டு கொற்றவனே குலவிக்கு கூறுவாயே. கூரப்பா கூறுகிறேன் கேட்டுக்கொள். குருவோடு வெய்யோன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு கேதும் சேர்க்கை பெற்று, சூரியன் ராகு கேது சேர்க்கை பெற்று குருவின் ஆட்சி வீடுகளான தனுசு மீனத்தில் இருந்தால் கூரப்பா குருவோடு வெய்யோன் பாம்பு கொற்றவனை குருமனையில் கூடி நிற்க. அப்ப குருவோடு சூரியன் சேர்க்கை பெற்று ராகு கேது இருந்து அது குருமனையில் தனுசு அல்லது மீனத்தில் இருந்தால் சீரப்பா ஜென்மனுக்கு தோஷமில்லை. அப்ப சூரியனும் ராகு கேது சேர்ந்தா சூரிய கிரகணம் வரும். அப்ப கிரகண தோஷம் இல்லைங்கிறார். அந்த ராகு கேதுவுடைய தோஷம் இருக்காது. சூரியனோட சேர்ந்திருந்தா கெடு பலன் கிடைக்கும், ஆனா குருமனை இருந்தால் அது இருக்காது அப்படிங்கிறார்.
செப்புகிறேன் கொடிமாலை விழுகாதப்பா. அந்த ஜாதகனுக்கு, அந்த குழந்தைக்கு கொடி சுத்தியும் மாலை சுத்தியும் பிறக்க மாட்டான். ஆனால் மற்ற இடத்தில் இருந்தால் இது நடக்கும். அவ்வளவுதான். அப்ப கொடி சுத்தி மாலை சுத்தி பிறக்கிறானா, அவனுக்கு குரு தனுசுலையோ மீனத்திலேயோ குரு கூட சூரியன் ராகு கேது சேர்ந்து இருக்குதா, அவனுக்கு கொடி மாலை சுத்தாது. ஆனால் மற்ற இருந்தா கொடி மாலை சுத்தி தான் பிறப்பான். ஆரப்பா அங்கத்தில் மச்சம் உண்டு. அவனுடைய உடம்பில் அங்கங்கே மச்சங்கள் இருக்கும். அப்பனே அரவனோடு அனலன் சேர, சூரியனோடு அனலன், அதாவது அப்பனே அரவனோடு, அரவன்னா என்ன? ராகு கேது, அனலன்னா சூரியன். அப்ப ஆரப்பா அங்கத்தில் மச்சம், அப்பனே அரவனோடு அரவன் அரவனோடு அனலன் சேர, அரவன் என்று சொல்லப்படுகிற ராகு கேதுவோடு அனல் சூரியன் சேர்க்கை பெற்று கூரப்பா கொடிமாலை மச்சம் உண்டு. கொற்றவனை குலவிக்கு கூறுவாய். அப்ப சூரியனோடு ராகு கேது சேர்ந்து மற்ற எங்கிருந்தாலும் அந்த ஜாதகனுக்கு மச்சம் உண்டு, கொடிமாலை சுத்தி தான் பிறப்பான். அப்ப ராகு கேதுவோடு சூரியன் சேர்க்கை பெற்று எங்கிருந்தாலும் அந்த ஜாதகன் கொடிமாலை சுத்தி பிறந்திருக்க வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறார். மச்சம் இருக்கும் அந்த பார்க்கிற மாதிரி அந்த குழந்தைக்கு கூறுவாயே. கொற்றவனை குலவிக்கு, குலவின அந்த குழந்தைக்கு சொல்லிரு அப்படிங்கிறார். அப்ப அந்த குழந்தை சூரியன் ராகு கேது சேர்ந்து வேறு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த குழந்தைக்கு கொடி சுத்தி மாலை சுத்தி பிறப்பான், அது குலத்துக்கு ஆகாது அப்படிங்கிறான். மாலை சுத்தி பிறந்தா மாமனுக்கு ஆகாது, கொடி சுத்தி பிறந்தால் குலத்துக்கு ஆகாது. இது விதி. அப்ப இது எப்படி இருக்கும்? சூரியனும் ராகு கேதுவும் சேர்ந்தால் நடக்கும். ஆனால் சூரியனும் ராகு கேதுவும் குருவுடைய வீட்டில் இருந்தால் நடக்காது, மற்ற இடத்தில் இருந்தால் நடக்கும். இதுதான் கொடி மாலை சுத்தி மச்சத்தை பத்தி பாடியிருக்கார். மச்சம்னா நம்ம முகத்துல கை காலை தெரியுற மாதிரி இருக்கும், அது மச்சம். கொடி சுத்தி பிறகு அது பிறக்க பத்தி தெரியும், அது இல்லைனாலும் கண்டிப்பா மச்சம் இருக்கும் அந்த பார்க்கிற மாதிரி இடத்துல அப்படிங்கிறார். சொல்லுவாங்க, ஏ உனக்கு மச்சம் தான் அப்படிமா. அப்ப அந்த மச்சம்ங்கிறது இப்படித்தான் விழுகும். அப்ப ராகு கேது சூரியன் சேர்ந்திருந்தால் அவனுக்கு உடல்ல தெரியுற மாதிரி இடத்துல மச்சம் இருக்கும். பார்த்துருங்களே. நன்றி, வணக்கம்.